சிலுவையில் தொங்கும் ஆண்டவரை பார்த்து ஜெபம். திவ்ய இயேசுவே, மண்ணுலக மீட்பின் நிமித்தம் தேவரீர் மனித அவதாரம் எடுத்து பிறந்தீர். விருத்த சேதனப்பட்டீர். யூதர்களாலே புறக்கணிக்கப்பட்டீர். துரோகியான யூதாசினால் முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கப்பட்டீர். சங்கிலிகளால் கட்டுண்டு மாசற்ற செம்மறியைப் போல கொலைக்களத்துக்கு நடத்தி கொண்டு போகப்பட்டீர். கைஃபாஸ், பிலாத்து, ஏரோது இவர்கள் சமூகத்தில் அவமானமாய் நிறுத்தப்பட்டீர். பொய் சாட்சிகளால் குற்றம் சாட்டப்பட்டீர். சாட்டை கசைவார்களினால் அடிக்கப்பட்டீர். நிந்தை கோரணியாய் திருக்கண்கள் மூடி கட்டப்பட்டீர். திருமுகத்தில் துப்பப்பட்டீர். முள்முடி சூடப்பட்டு மூங்கில் தடியால் அடிக்கப்பட்டீர். திரு சட்டைகள் களையப்பட்டீர். ஆணிகளால் சிலுவையில் அறையுண்டு உயர்த்தப்பட்டீர். கள்வர்களில் ஒருவனாய் எண்ணப்பட்டீர். பிச்சு கலந்த புளித்த காடி குடிக்க கொடுக்கப்பட்டீர். ஈட்டியால் குத்தப்பட்டீர். என் ஆண்டவரே சுவாமி, அடியேன் எவ்வளவு பாவியாயிருந்தாலும் நான் இப்போது தியானித்து பூஜிக்கும் உமது திருப்பாடுகளைக் கொண்டும் உமது திருச்சிலுவை மரணத்தை கொண்டும் என்னை நரக ஆக்கினை நின்று மீட்டு ரட்சித்து உமது வலது பக்க கள்வனுக்கு கட்டளையிட்ட வானக பேற்றிலே அடியேனையும் சேர்க்க தயை புரியும். பிதாவோடும் தூய ஆவியோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் எங்கள் ஆண்டவர் நீரே. ஆமேன்.